Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan. இன்றைக்கி வந்து நம்ம கார்த்திகைக்கு ஒரு கார்த்திகை அப்பம் செய்யலாம். அதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் வெல்லம், பொடிச்ச வெல்லம், தேங்காய், வாழைப்பழம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரிசியை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அது வடிகட்டி எடுத்துக்கிறலாம். இப்போது வந்துட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இந்த உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், அதை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப இது கம்பி பதம் பாகு பதம் அதெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சால் போதும். அந்தளவுக்கு வெல்லத்தை கரைச்சிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் அந்த ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க கொர கொரப்பாக. இந்த பக்கம் வந்தோடனே இப்போ வாழைப்பழத்தை கட் பண்ணி அதில் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நாட்டுப்பழம், பூவம்பழம், ரஸ்தாளி பழம் எது வேணால் போடலாம், எந்த பழம் வேணாலும் போடலாம். அரிசிக்கு தகுந்த மாதிரி போடுங்க. 2 ஏலக்காயை அரிசியாக எடுத்து போடுங்க, தோலோடு போட வேண்டாம். வந்துட்டு இப்போது அந்த தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ரெண்டு ஸ்பூன் தேங்காய், அதையும் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த ஆற வச்சு வச்சுருக்க பாகையும் தூக்கி அதில் ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுங்க. கொஞ்சமாக உப்பு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அப்பம். இப்போ எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தான் இந்த பொருள், அந்த சீக்ரெட் பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பூன் மைதா மாவு. ஒரு ஸ்பூன் எடுக்க உங்களுக்கு இதாக இருக்குன்னா இந்த கைக்குழியில் 4 விரல் அளவுக்கு மைதா மாவு போடுங்க. போட்டு சுற்றுனீங்கன்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா மிக்சிலாம் வலிச்சு விட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழம் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வெயிட்டை குறைக்கிறேன், எனக்கு கலோரி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வாழைப்பழத்தை வந்து சேர்க்காதீங்க, எடுத்துக்காதீங்க. இப்போது இந்த மாவை எல்லாம் நல்லா கரைச்சிட்டு இப்போ ஒன்று ஒன்றா அப்பத்தை ஊற்றி எடுங்க எண்ணெயில். பாருங்கள் எவ்வளோ அழகாக எந்திரிச்சு வருதுன்னு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அப்பம் ஊற்றிட்டு, நான் இன்றைக்கி கொஞ்சமாக செஞ்சதுனால நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நிறையா செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒன்று போட்டுட்டு அந்த அப்பம் வந்து எந்திரிச்சு வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு அப்பம் ஊற்றுங்க. ஒன்று மேலே ஒன்று ஊற்றுனீங்கன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று அப்படியே இதாகிக்கிறோம், சுற்றி இதாகிக்கிறோம், நம்மளால் எடுக்கிறதுக்கும் சிரமமாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கிறதுனால, கொஞ்சமாக மாவு வச்சுருக்கிறதுனால ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பலகாரம் சுடும்போது கொஞ்சம் பொறுமையும் வேணும் நம்மளுக்கு. பொறுமையாக செஞ்சோம்னா சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பலகாரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. எனக்கு ஒரு டம்ளர் அரிசி, ஒரு வாழைப்பழம், 2 ஸ்பூன் தேங்காய்க்கு 10 அப்பம் வந்திருக்கு. 10 கார்த்திகை அப்பம் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், பிச்சு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.